போட்டு எக்கு போட்டாங்க. விடுத்துறா விடுத்துறா இருங்க வரேன். வேணுமா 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 குட்டியாக இருக்காங்க. இந்தா நான் தின்னுடா, இல்லை சேர்த்து இந்தா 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 இந்த நம்ம கூட்டத்துலேருந்து நம்ம கருவாச்சியை காணோம். இன்னும் எத்தனை ஆடை வேறு காண தெரியலங்க. அச்சா நல்லா நேற்று கடன் இருக்கா உனக்கு? நேற்று கடன் இருக்கா இன்றைக்கி? உருண்டு கொடுக்க, நல்லா உருண்டு கொடுக்க. டெய்லி உருண்டு கொடுக்குறாங்கப்பாங்க. ஒரு அத்தை ஏன் வலிக்கலையா? அடியே ஏன் யா எந்திரி எந்திரி எந்திரி, நீ ரெண்டு பேர் தாண்டி உருண்டு கொடுக்க ஸ்பெஷலிஸ்ட்டு. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஆஹா ஓடி போயிட்டாங்களே. சரி வாங்க கடற்கடன்னு ஆரம்பிப்போம். அதுக்குள்ளே ஓட்டம் முடிச்சிட்டாங்க. இன்ட்ரோ எடுக்கிறவங்குள்ளேயும் ஓட்டம் முடிச்சிட்டிங்க. என்ன ஊமச்சி நீ கொஞ்சம் சைடு வாங்குற மாதிரி திருத்தி என்னாச்சு? நேற்று நல்லா இருந்தா இன்னைக்கு கால் நொன்றாள். ஏமா ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அப்படியே கீழே இறங்க வாக்கலாம். வாத்துக்கா கரெக்டாக ரைட்டில் இண்டிகேட்டர் போடு, நேராக போவேணா. இந்த அதை ஷார்ட்கட்டில் போவோம். திரும்ப ரெண்டு சொல்லி ரைட்டில் இண்டிகேட்டர் போடு. ஆ அவ்வளோதான், இண்டிகேட்டர் போடு. திரும்ப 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 வாங்க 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 வாங்க, உள்ளே போ உள்ளே போ. போடா கருப்புசாமி, எல்லாரும் நொன்றாயிரம் நினைக்கணும். மோனிக்கா காலங்காத்தாலே டான்ஸ் ஆடிக்கிருக்கா. ஏ யாத்தே நீ சென்ன குட்டினாலும் நல்லா டான்ஸ் ஆடுற. ரெட்டை சொல்லி எப்படி சப்போர்ட் நிற்கிறான். வா வா ஓடியா ஓடியா வா வா கிளம்பு கிளம்பு. டு டு நாய் வருது யாத்தே, நாய் வருது. ஸ்கைபால் மகனே கடைசியில் வரா பாரு, நாய் வருதுடா யாத்தே பிடிக்க போறா அவன் ஓடியா ஓடியா ஓடியா. ரெட்டச்சொல்லி நண்பர்கள் ஹாய் சொல்லு. இந்தா ரெட்டச்சொல்லி இங்கே திரும்பி இங்கே வர்றி. நண்பர்கள் ஹாய் சொல்றே. வாடா வாடா, என்ன கத்துற, வாடா வாடா. குட்டியம்மா மறுபடியும் தவறான பாதையில் போய்க்கிருக்க. அந்த பக்கம் போனால் வயக்காடு போகணும், நம்ம இங்கிட்டு தான் போகணும். இந்த பட்ட பகலில் இருட்டாக இருக்கும் ஒரே இடம் இந்த இடம் தாங்க. எப்போ இருட்டாக இருக்கும்? அஞ்சு மணி ஆனாலே இந்த இடத்துக்கு மட்டும் வந்தால் மட்டும் ஏழு மணி மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரே இருட்டாக இருக்குப்பா. கொயின்னு சத்தம் கேட்குது. எப்படி பளிச்சுன்னு இருக்கா? இதோ அவ்வளோதான். ஹிட்டாம ஒரு கொம்பே கொம்போ அமுக்க போகிறேன் அமுக்க போகிறேன். ஏன் யாத்தே அம்பிக்க முடியும். டான்ஸ் ஆடாதரா டான்ஸ் ஆடாதரா விழுந்துடாதரா. எவ்வளோ நேரம் நிற்கிறான் பாரு. நல்லா கின்னஸ் வேர்ல்டில் சேர்த்து விட்ருவோம். நல்லா கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டாக நிறைய இருக்காங்க. ஏத்தாங்க பாரு, இவ எப்படி ஆள் இவ வந்தோடனே இபி ஆஃபீஸர் எனக்கு தான். வாங்க ஓடியா போ. நிறைய நண்பர்கள் வேறு வீடியோ போடாதனால ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க வளர்ந்தா எப்படி இருக்குன்ட்டு. சில பேர் கமெண்ட்ல வேறு கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றிகள். இப்போ கூட வளர்ந்தா ஊசி போட்டோம். இதுலேருந்து டாக்டர் சொல்லியிருக்காங்க இனிமேல் ஊசி போடாதீங்க, இனிமேல் நீங்கள் கை பக்கம் கொடுக்கணும், அப்போ தான் கொஞ்சம் தேற்ற முடியும். ஏன்னா இனிமேல் ஊசி போட்டால் தாங்க மாட்டா. இதோட தொடர்ந்து நம்ம ஒரு நாலஞ்சு நாள் ஊசி போட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்கு இதுக்கு மேலே போட வேணான்ட்டாங்க. இப்போதைக்கு சும்மா கை பக்கம் மட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த முறையை தான் கை பிடிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தேறிடுவா. அதனால தான் அவளுக்காக தான் வீடியோ போட முடியாமல் இருந்தேன். ஏன்னா மறுபடியும் மனுஷன் அங்கே எங்கே போகிறீங்க? நேராக போகிறீங்க, வேறு பக்கம் பாதையே இல்லாத மாதிரி இங்கிட்டு தான் போகிறீங்களே. இங்கிட்டு திரும்ப இந்த ஆஹா டைனோசரஸு கால் நொண்டுது. இந்த இந்த கால் தாங்க முள் இருக்குன்னு நினைக்கிறேன். எங்கே நிற்க மாட்டாளே. இரு இரு பார்ப்போம் பார்ப்போம். இரு இந்தா இருக்குது இந்தா இருக்கு. இருங்க கேமரா வச்சுருப்போம். பாருங்க நல்லா சலமாக வருதுங்க. நேற்று முள் எப்படியோ குத்திருக்கும் போல். இந்த இருக்குது முள் எடுத்தாச்சு. பட் சலமாக இருக்குது. இது எங்கிட்ட அது எருக்கலாம் பால் தேடி பிடிச்சி அவளுக்கு கால் அடிக்கணும். டெய்லி ஒவ்வொரு ஆடையும் சாயந்தரம் வீட்டுக்கு போனோடனே காலை பிடிச்சி பார்த்துக்கிட்டாங்க இருக்கணும். இது ஈரக்காலமாக, ஈரக்காலத்தில் ஈரமுள் குத்திச்சு அப்படித்தான் அப்படியே சலம் கட்டிக்கிறதுங்க. இதான் நம்ம மைக் செட் மாயக்கா வேறு நேற்று எடுத்தேன். இன்னும் கொஞ்சம் கால் பரவாயில்லாமல் ஊன்றா. நேற்று கொஞ்சம் இதாக இருந்துச்சு, இன்னைக்கு கொஞ்சம் இதாக இருந்தா இந்தா இந்தா காலை காட்டுவேன் காலை காட்டு. இந்தா நில்றேன். நேற்று பயப்படுறா, ஒரு ஓட்டம் தான் பிடிக்காளுங்க. தீபாவளிக்கு வேட்டு போட்ட அதிர்ச்சியாக கூட இருக்கும்னு டாக்டரை சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அதையும் கேட்டு பார்த்தேன், எதுவும் இந்த தீபாவளிக்கு வெட்டு போட்டதுக்காக குட்டி வகு வகுத்துக்குள்ளே இறக்குறது காரணம் அதாக கூட இருக்கலாம். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாக சரியான வேட்டு போட்டதுக்கு, ஆனால் வீட்டுக்குள்ளே தாங்க வச்சுருந்தேன் எப்படியோ அன்றைக்கி. ஆனால் சொல்ல முடியாது, பயந்துருக்கும், நிரசனை தானே, இளஞ்சனன்னா ஒன்றும் தெரியாது, நிரசனை, அதனால் பயந்துருக்கலாம்ன்றாங்க. என்னன்னு கண்டுபிடிக்க முடியல. நான் உங்கள் அம்மாவை காணோமா? ஆ அம்மாவை காணோமா? உங்கள் அம்மா விட்டுட்டியா உங்கள் அக்காவையும்? நீ தனியாக வந்துட்டியா அன்றைக்கி? போச்சு போ அத்து, உங்கள் அம்மாவை காணா, அவன் வந்தா இருக்கா அவர். நான் விட்டு குட்டியம்மா இதுக்கு சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்? என்னாச்சு, வாய்க்கா தகராறாச்சா? சண்டை போடுற எவ்வளோதுக்கு முட்டிக்கு இருக்க குட்டியம்மா? இந்தா இதுக்கு சண்டை போடுற முட்டாள முட்டிப்புட்டா மோசமானவ பார்க்குறா அவர். என்ன நெத்து வேணுமா? நெத்து வேணுமா? ஆ முட்டக்கூடாது. வரி குதிரை எம்புட்டு நெத்து இருக்குன்னு சொல்ல மாட்டேன்ட்டீங்க. இந்த மரத்தில் எம்புட்டு இருக்கு. இந்தா இந்தா கீழே ஓடியா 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 வா வா இந்தா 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 இருக்கும் இந்தா இருக்கும் கீழே வண்டி ஓடியா இந்தா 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 நிறைய நெத்து கிடந்திருக்கே. இந்தா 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 கீழே விழுது. எங்கே வரேன் இருங்க வரேன், தட்டி விட்றேன். ரெடியாக இருங்க. இந்தா இந்தா விழுது விழுது. இந்தா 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 வா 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 அப்படியா இந்தா இந்தா வாடாங்கப்பா. பய உள்ள இவ கூட பாதா கண்டுபிடிச்சிட்டாங்க. கரெக்டாக நம்ம ஸ்கை பால் பண்ண. ஆ ஹாய் சொல்லு நண்பர்களுக்கு, ஹாய் சொல்லு. எங்கே அவனை விட்டு அவன் தம்பியை காணா. இந்த வருதுல சண்டியர், சண்டியர் இன்னும் பால் குடிச்சிக்கிட்டே இருக்குது. பயவில் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எக்கு போட்டுக்கிருக்கேன். இந்த இங்கே ஒருத்தன் வரேன், பூச்சி பண்ணேன் பூச்சி பண்ணேன். என்ன முதலா எல்லாம் புரட்டாசி மலையிலேருந்து தாங்குறேன் பயவுள்ள, புரட்டாசி மலையிலேருந்து நடுங்கிட்டேன். குதிரை வேரிஸ் உன்னோட மகனக்கான சித்தப்பு. நெல் அப்படியே நில்லு அப்படியே நில்லு. முள் இருக்க எடுத்துக்கிறேன், இரு வர்றேன். அப்படியே இரு இருந்தா இந்தா இந்தா காலை இரு காலை காட்டுறேன். நான் முள்ள காணா, நான் கால் மட்டும் ஊண்டி நடக்கிறான் பயவுள்ள. வரி குதிரை. நேற்று ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அங்கே மழை வந்துச்சு. அந்த மழைக்கே நம்ம பழுது மக நம்ம நெத்தி போட்டு மக தாங்கிட்டா, பழுது மக தான் தாங்க மாட்டேன்ருச்சு ரெண்டு பேரும். அதுக்கே நடுங்கிட்டாங்க இவங்கெல்லாம். புரட்டாசி ஐப்பசி மழைக்கெல்லாம் நம்ம பூச்சி மாதிரிலாம் வந்தாங்கன்னா அப்படித்தாங்க ரொம்ப ஓடிங்கி இருக்கும். நல்ல வேலை பார்ப்போம். நான் திரும்ப கருத்தியம் கார்த்திகை மாதம் பிறந்து விட்டது. இனிமேல் தான் அடுத்த சம்பவம் இருக்கிறது. வந்துருச்சா உங்களுக்கு தெரியுதா? இதாங்க நான் கொட்டாம்பழம், ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இது அப்படியே மோசமான பழங்க தான், குருவி தின்றுருக்கு. இந்த கார்த்திகை மாதம் ஐப்பசி மாதம்லாம் இந்த மரத்தில் குருவி நிறையா தின்றுக்கிட்டே இருக்கும். எப்படி தான் அந்த குருவி இதெல்லாம் திங்கின்னு தெரியல, அது செமிச்சுக்கிதுப்பா. ஆனால் மோசமான பழங்க அத்தடியாத்தான் அப்படித்தான் டெத்து கன்ஃபார்ம். இன்றைக்கி வயக்காடு பக்கம் போக வேணாங்க. அந்த அங்கிட்டு இங்கிட்டு எனக்கு தெரிஞ்சு தொலி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, தண்ணியாக வந்துடும். நேற்று நிறைய தண்ணியாக வந்துருச்சு. இன்றைக்கி போக வேணாம், இன்றைக்கி அங்கிட்டு லீவ் லீவ் விட்டுருவோம். நம்ம இன்றைக்கி இங்கிட்டே நிற்போம். கொம்பன் கொம்பன் வாங்க கொம்பன், எங்கே வரீங்க? நில்லுங்க, உனக்கு முள் எடுக்க நில்றா. அழுனே அந்த பக்கம் உள்ளே போகாதா, அந்த பக்கம் போனால் அங்கிட்டு வயக்காடு சத்தம் போடுவாங்க. வாங்கிட்டு வா. நேரம் இருந்தால் இதுலேருந்து ஒரு பாதையை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க நம்ம பசங்க எல்லாம் வரும். இதுக்குங்கிட்ட அப்படியே பின்னாடி அந்த பக்கம் போனோம்டா செம்மையான புல், நிறையா புல் கிடக்குங்க. ஆனால் என்ன போனால் அப்படித்தான் தூக்கி பிடிங்க சார், பிடிச்சி ஜெயிலில் போடுங்க சார்ன்றாங்க. அதனால் நம்ம அந்த பக்கம் போனால் நம்ம கிட்டே போவோம். இரு கருவாச்சி, என்ன எட்ட மாட்டேன், நீலாம் எக்கு போடுவே, நீ ஸ்பெஷலிஸ்டாச்சே. நல்லா கொடி இருக்குங்க. இந்தா இந்தா கீழே வரைக்கும் பாரு. இந்தா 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 இந்த கொடி கையில் பிடிச்சாலும் அந்த போகும். இது ஆடு தான் தின்னணும். எக்கு போட்டு தின்னு ரெட்டச்சிலே நீலாம் எக்கு போட்டு தின்னு. நல்ல கொடி கொஞ்சம் தின்றாலும் இதெல்லாம் சீக்கிரம் வயிறு நம்பிடுவேன். அப்படி இழுத்து நல்லா தின்னு. அந்த தெரியுதா ஒரு மாடு, இருங்க கிட்டா காட்டுறேன் பாரு. இந்த ஃபோக்கஸாக காட்டுது. அந்த தெரியுதா ஒரு மாடு, அங்கே போனேங்க மேய்ச்சலுக்கு. கரெக்டாக நான் லீவ் டயத்தில் ரெண்டு நாள் இருந்தில்ல, அந்த டயத்தில் சரியான புல் அங்கிட்டு கிடந்துச்சுங்க. இப்போ அங்கிட்டு தொலி அடிச்சிட்டாங்க, நம்ம அங்கிட்டு போக முடியாது. நல்ல மேட்ச், ஒரு நாள் மேட்சை நல்லா காய்ச்சலுக்கு பேசாமல் துண்டை போத்துட்டு வெயிலில் உட்காந்துட்டேன். அது பாடு எங்கேயும் முகம் நல்லா மேய்ஞ்சாங்க. ஒரு ரெண்டு நாள் நல்லா மேய்ச்சேன். அதுக்கப்புறம் அந்த ஏரியா பக்கம் போகவே முடியல. இங்கே பாருங்க அரிசி கொலை, தாங்க அரிசி கொலை இப்படி இருக்கணுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கா? ஓ அசைங்கெல்லாம் விட்டால் விழுந்து வராங்க. இருங்க நல்லா சின்ன குடிகளை கொடுத்துருந்தா நெத்தி போட்டுமானே வேற வர பழுமே. இந்தா தின்னு, எப்படி இருக்கு அரிசி கொலை? நல்லா இருக்கா? உன் மகளுக்கு கொடுக்கணும் பார்க்குறேன், அவன் அங்கிட்டு ஓடுறான். மைக் செட் மாயக்கா எப்படியும் உள்ளே போயிட்டே போல பரவாயில்லையா. மோப்பம் முடிச்சு அரிசி கொலையா ஸ்கைப்பாலே ஓ ஏரியா உள்ளே புகுந்து கட்டு. ஆனால் எதுவும் சம்பவம் பண்ணி விட்றாத நீ பாட்டுக்கு. இந்த முழுக்குள்ளே மேய். நம்ம கூட்டத்துலேருந்து நம்ம கருவாச்சியை காணோம். இன்னும் எத்தனை ஆடு வேறு காண தெரியலங்க. இப்போ எல்லாம் அந்த பக்கம் போய் ஆடுகளை பாட்டி வச்சுட்டு வந்திருக்கேன். எங்கிட்டு போயிருக்காங்க தெரில வேற. என்னை அலைய வைக்கிது. என் கூட தான் வந்துச்சு, எங்கிட்டு போயிருச்சுன்னு தெரிலங்க. அந்த மெய்துங்க இங்கே நிற்கிறா ஒரு ஆளை காணான்னு தேடி தேடி தெரிஞ்சுக்கிருக்கேன். அந்த மேய்ஞ்சிக்கிருக்க அரிசி கொலை என்னடா அரை மணி நேரமாக வேர்த்து விறுவிறுத்து போய் என்னடா ஆடை காணா விட்டுவிட்டுமே கூடவே வந்து நான் பார்க்குறேன். இங்கே ஜாலியாக மேய்ஞ்சிக்கிருக்கா. ஓடியா இந்தா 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 இந்தா. எங்கே எங்கே போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அங்கே தான் போகுது. அவள் வரமாட்டேன்றாங்க. நல்லா நின்றுக்கிட்டு தின்றுக்கு இருக்கா பையன் உள்ள. நம்ம அந்த ஆடுகளை போய் பார்ப்போம். அதை வேறு ஒரு இரநூறு மீட்டர் தூரத்தில் விட்டுட்டு வந்துட்டேன். மீதி இருக்கா ஒரு ஆடு தான் நின்றுச்சு. என்னடா ஆடு குறையா இருக்குன்னு பார்க்குறேன். இப்போ இவ்வளோ ஒருத்தி தான் எப்படியோ ஒதுங்கிட்டா வேற. இவன் எங்கிட்ட கத்தி முடியாந்துருவா. நம்ம போய் அந்த ஆடுகளை போய் பார்ப்போம். இன்னைக்கு இன்றைக்கி நான் ஓடின ஓட்டம் தான் உசேன் போல்ட்டு மாதிரி தான் இங்கிட்டு அங்கிட்டு ஓட்டம் பிடிச்சி ஓடிட்டு தான் இருக்கேன். இவங்க எல்லாம் இங்கே தாங்க நிற்கிறாங்க, எங்கிட்டும் போகாமல் இருக்காங்க. மைக் செட் மாயக்கா, உங்கள் அம்மா நல்லா பிரியாணி சாப்பிட்டுருக்காடி. நல்லா ஒருத்தியாக போய் என்னடா ஆளை காணோன்னு தேடிக்கிருக்கு. இன்னும் வரலைங்க. கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த சவுக்கை தட்டி அங்கிட்டு இருக்காங்க. இவளை பார்க்கும்போது அவளை விட்டுட்டேன். நான் என்னடா ஒரு ஜீவராசியை காணோன்னு பார்க்குறேன். ஆனால் தெரிஞ்சு மறுபடியும் ஆடுகளை என்னன்னு எங்கே நிற்க மாட்றாங்க. ஆடு தனியாக இருந்தால் அது பாட்டுக்கு நாய் கடிச்சு போடுங்க. அதுக்கு தான் பார்க்குறேன், நின்றுக்கிட்டே இருக்கேன். பசங்களை அங்கிட்டு தான் நிப்பாட்டி வச்சுருக்கேன். நிற்க மாட்றாங்க. தண்ணி தாக எடுத்துச்சு பசங்களுக்கெல்லாம். இந்த கருவாச்சி வரமாட்டேன்னுது. நம்ம அங்கிட்டிருந்து போய் கூப்பிட்டாலும் இந்த ஆடுகள்லாம் இங்கிட்ட அதை ஓடி போயிடும். பாப்பா எங்கிட்ட கத்தி ஓடியாருவா, வருவா. நீங்கள் அனைவரும் இதே இடத்தில் அமர்வோம். எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும். இப்போயே அரை மணி நேரம் ஆயிடுச்சு, இன்னும் அரை மணி நேரம் அங்கே. நானும் கூப்பிட்டு பார்த்தேன், வரமாட்டேன்றாங்க. இப்போ தாங்க கத்திக்கிட்டு ஓடியாடுறாங்க. எங்கே இப்போ இருந்து இப்போ தான் ஞாபகம் வந்திருக்கு போல. நம்ம எங்கே இருக்கோம், எந்த கிரகத்தில் இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோம்ட்டு கூட்டத்தை விட்டுட்டு எப்போ கத்திக்கு வரா? அது ஒளிஞ்சு நின்றுக்கிறோம். வர்றா வர்றா வர்றாங்கிட்டே வர்றா வந்துக்கிருக்கா. கத்துற சத்தம் கேட்குதா உங்களுக்கு? இந்த கத்துறாளா? இந்த வர்றா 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 இந்த நிற்கிறான். இந்த வர்றா வர்ற வர்றா வர்றா வர்றா. என்ன கருவாச்சி நல்லா மேய்ஞ்சிட்டு நல்லா ஃபவுத்த டேங்கை ஃபுல் பண்ணிட்டு இப்போ தான் வர்றீங்களா? நீ ஏன் வர்றியா இல்லை தோட்டத்துக்கு இருக்க அடித்து வரட்டி விட்டாங்களா? ஆ ஏன் எங்கே போய் நம்முடைய புது பழக்கம் ஆகிட்டா அவங்க அம்மாவுக்கு அப்புறம் நீ களவாணி போயிட்டு எங்கே இருக்காங்க? ஆ இங்கேருந்து கத்துனா அரை கிலோமீட்டர் கேட்டுருமா? இதெல்லாம் சே இதெல்லாம் உனக்கு கொழுப்பு இல்லையா? எங்கிட்டு ரெண்டு எங்கிட்டு திரும்பி பார்க்க கத்துறா. சே நீ கத்துனால காதே ஆக்காது. ஏ கருவாச்சி வா போ வா போ, ஓடு ஓடு, பிடிச்சிட்டா கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சா, ஓடு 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 ஓடு, சீக்கிரம் கண்டுபிடிச்சி ஓடு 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 ஓடு, அப்படி இப்படி ஓடு. கருவாச்சி இன்னும் போ, அந்த இருக்க இன்னும் ஒரு ஐம்பது மீட்ரு தான். நீ எல்லாம் எப்படி சட்டை பைபிள் நல்லா தின்ட்டு டேங்க் ஃபுல் பண்ணிட்டு அப்புறம் வர்றான். பாரு உன்னை பார்த்துட்டு எல்லாரும் இங்கே வந்துட்டாங்க. என்னடா மொத்தமாக கூடி வந்துட்டாங்க, உனக்காக எல்லாரும் வர்றாங்க கருவாச்சி. பாரு எல்லாம் ஒன்றா வந்துட்டாங்க. வாங்கடா வாங்கடா வாங்கடா, ஓடியா பொழுதே வாங்க வாங்க. இந்த தண்ணி நல்லா இருந்தால் குடிங்க, இல்லாட்டி வாங்க வேறு பக்கம் போவோம். குடிய குட்டியமாக போவோம். வாங்க வாங்க கிளம்போம். மைக் செட்டு உங்கள் மம்மி வந்துட்டா, வாங்க கிளம்போம். என்ன கரடி கரடி, என்ன மதிய வெயிலில் ஒரு மயக்கமா தூக்குற? ஆத்து இங்கே பாரு, உங்கள் அக்கா குட்டியம்மா நல்லா தூக்குறாளே. குட்டியம்மா ஆத்தே வெயிலில் பிடிச்சி சொக்கு தூங்குறா பாரு, பயவில்ல தூக்கத்தை பாரு. மிஸ்டர் கோகோ கொரியா கொம்பு எப்படி இருக்கு? புண்ணு ஆறிச்சுங்க நல்லா பாருங்க. இந்த நல்லா அரிச்சு இப்போ தான் வளர்ந்துருக்கு, சீக்கிரம் வளர்ந்துரும். இந்த நெத்தி பிடிக்க பொறுக்கு ஒரு ரெண்டு ஒரே இதாக உடஞ்சிச்சு, ஒரே இதாக வளர்ந்துருச்சு பார்த்தியா? இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே இந்த வள வளர்ந்துரும். நெத்தி பிடியே நான் தூங்குறியா? இவ்வளோ தூக்கம் சொக்குது. இது யார்? பூச்சை பூச்சி பூச்சி காக்கா பூச்சை எங்கே மோனை காணோம். எந்திரிக்க, வெயிலில் படுக்காதீங்க, வாங்க போவோம். போய் தண்ணி குடிக்கிறவங்க போய் நல்லா குடிச்சிக்க, இல்லை மேயிறவங்க போய் மேலே ஏறி நல்லா தின்னுக்குங்க. ரெண்டுமே உங்களுக்கு ஒரே இடத்துல இருக்கிறது. சொல்லி என்ன பண்ண போகிறா? யாத்தா கீழே விழ போதா, யாத்தா யாத்தா விழுந்துடாத விழுந்துடாத, நெத்தி போட்டுமானே அப்படித்தான் பார்த்துக்க, பெரிய ஆழம்டி பார்த்துக்க. டைனோசர் மகளே நீ பாரு, நீ இங்கிட்டு போகிற அங்கிட்டு எங்கிட்டு இறங்க முடியாது, நீ எங்கிட்டு போனாலும் இறங்க முடியாது பார்த்துக்க. நீ வட்டம் போட்டுக்கிட்டு தான் தெரிய போகிற. இதில் பாருங்க, அன்றைக்கி எவ்வளோ பெரிய கரை போட்டு அப்படியே தடுத்து நிப்பாட்டி வச்சுருக்காங்க. அப்படியே ஃபுல்லாக தண்ணியெல்லாம் அப்படியே வந்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரம் கட்டி இதில் வர்ற மீன் அப்படியே கொஞ்சமாக வலை மாதிரி போட்டு மீன் வலை பிடிச்சிட்டு மீதி தண்ணியெல்லாம் அப்படியே நேராக அப்படியே இதிலே கடந்து அப்படியே போச்சு. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஓடையில் வைகை டேம்லேருந்து வர தண்ணியில் மீன் கொஞ்சம் வரும்ல, அந்த மீனெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அதுக்கு தான் நல்லா சின்ன ஒரு வலை கட்டிருக்காங்க. நல்லா தண்ணி அப்போ நிறைய தண்ணி போச்சுங்க. உங்கள்கிட்டே காமிச்சிருப்பேன் இப்போ அந்த வீடியோவில் தண்ணி நிறையா போச்சு, அதில் மீன்லாம் போச்சு. இந்த அவ்வளோ கை செய்து எனக்கு தெரிஞ்சு இந்த உள்ளங்கை அளவில் மீன்லாம் நிறையா மீன் பிடிச்சாங்க. அவ்வளோதான், கரெக்டாக ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான். அதுக்கப்புறம் தண்ணி குறைஞ்சிருச்சு. பழுனே தண்ணிக்கிட்ட நிற்காத, நீ பாடு சரி டைவை போட்டுறாத, பாபா அங்கே திரும்ப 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 உன்னை பார்த்துட்டு உன் பிள்ளைகளை வருது ஒரு அவள் என்னமோ அங்கே நிற்கிறாளே, என்ன நீச்சல் அடிக்க போறியா, உள்ள தப்ப போறியா? பழுனு மகளே போ, ஓடி உள்ளே போ. இருக்க இருக்க புதரா மாறிக்கிட்டே போயிடுச்சுங்க. சரியான புதரா போயிடுச்சு பாருங்க. நல்லா ரெண்டு பக்கம் அடர்த்தியாக இருக்கா, எந்த பக்கம் போகிறோம்னு கண்டே பிடிக்க முடியாது. சின்ன குட்டியில் அந்த பக்கம் வச்சுனா கண்டுபிடிக்க முடியாதுங்க, அந்த அளவுக்கு இதாக இருக்குங்க. என்ன பார்த்து தான் போகணும். யாரா வரைக்குதையா அங்கிட்டு எதுக்கு போகிறான், இங்கே திரும்ப இங்கிட்டு போ, இங்கிட்டு தான் போகணும் நம்ம. ஏய் விழுந்துடாதரா, எங்கே நிற்கிறா பாரு, என்ன ட்ரைனிங் எடுக்கிறியா, எப்படி தப்பலாம்ட்டு? ஆ எங்கே நிற்கிறான் பாரு, வாடா திரு நடந்து வாடா நடந்து வாடா. யார் பொழுது மகளே நீமா வர்றாவன் யாத்தே ராகுல் நீ தாடா, இருக்குடா மேலே இருடா மேலே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வெறும் நெறிஞ்சு முள்ளாக இருக்குங்க. இந்த இருக்கா இதான் நெறிஞ்சு முள், அத்தடித்த காலில் குத்துங்க. ஆனால் அந்த அளவுக்கு வலிக்காது, இருந்தாலும் ரொம்ப இருக்கும். ரெண்டு பக்கலும் கரையில் அப்படியே புதரா மாதிரி போச்சு. நான் அடுத்த இந்த மாதம் கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னும் ரொம்ப புதராக இருக்கும். மொழி பயிலே நல்லா நீ தான் முதலாக இருக்கியாக்கோ எல்லாத்துலேயும். தப்பு இறங்கு இறங்கி உள்ளே போய் ஆரம்பிச்சிரு. பாரு இதுக்குள்ளே இறங்கு தின்னு நல்லா நேரட்ட சொல்லி உள்ளே இறங்கி பந்தையை காட்ட வேண்டியதானே. சீக்கிரம் ஆரம்பிச்சுடு வெட்டு. என்ன இறங்க என்ன இறங்காமல் இருக்கீங்க? வெள்ளிக்கண்ணு வச்சோனே என்னடா உங்கள் அம்மாவை தேடி இருக்கியா? உங்கள் அம்மாவை காணுமா? ஏண்டா திருசா மகனே இவன் கூட வேத்த இப்படி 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 நம்ம நெத்தி போட்டு மக்க கூட கூடயே திரிறாங்க. அவங்க அம்மா விடாம பாரு பின்னாடியே திரிறாங்க. அவங்க அம்மா பின்னாடியே வராங்க. இரு பழுனே இருறா கொம்பா, உனக்கெல்லாம் எட்டுமா அந்த சவுண்டு? இல்லை எட்டாவது பாய் விலைக்கு இருறா இருறா எடுத்தாண்டா. பாரு இந்த ஒரு வேலை இருக்குது, இந்த ஒரு வேலை இருந்தா நீ தின்னு. நீ மட்டும் ரெடியாக இருக்கேன். இந்தா கொம்பா இந்தா கொம்பா. அந்த மாதிரி ரெடியாக இருக்கேன். எக்கு போட்டுக்கடா விழுந்துருவ சொன்னா கேளு. எக்கு போட மாட்டேன். எக்கு போட்டு எக்கு போட்டாங்க. விழுந்துடா விழுந்துடா விழுந்துடா. பாருங்க ஒரு ஒரு கொப்பு ஓடிச்சிட்டேன். அதுக்கு தான் சண்டை வர்றாங்க. மேலே போவோம் மேலே போவோம். சரி அத்தா மேலே போனால் தான் திம்பாங்க. எனக்கு வழி விட மாட்டேன்றாங்க. இருடா வரேன் இருடா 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 மேலே வைக்கிறேன்டா இருடா வரேன். என்ன அவ்வளோதாங்க இருக்குது. மிச்சம் மீதி காலி விட்டாங்க. அவ்வளோதாங்க இருக்குது. தின்னு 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 ஒன்றோட மிச்சம் விடாம அடிச்சு காலி பண்ணுங்க. இருக்கிறதா அவ்வளோதான் இருக்கும். பாரு அதுக்கு வர நீங்களாம் புள்ளத்தாச்சி சீக்கிரம் சாப்பிட்டு அடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு அமுக்குறாங்க அமுக்குறாங்க அமுக்குறாங்க. பாருங்க இப்படி பிடிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா? பாருங்க புகுந்து கட்டுறாங்க. அவ்வளோதான். ஏதோ ஒரு கொப்பு வளைக்க முடிஞ்சுச்சு. அவ்வளோதான். என் மேலே எவனோ பெரிய சித்தப்பு அவ்வளோ அமுக்கிறார் அவ்வளோத்துறாரா என்ன தள்ளாதரா. தின்னு சண்டை போடாமல் தின்னு சண்டை போடாமல் தின்னுங்க. எல்லாத்துக்கும் எட்டும். முடிய முடியா கரடி வா முடிய முடியா வா வா மேலே சின்ன குதிரை கோகோ தின்று தின்னு தின்னுங்க. வரும் அடிச்சு காலி பண்ணுற பழுனே. இங்கிட்டு மேலே வா மேலே வா வரும் அடிச்சு காலி பண்ணுற சீக்கிரம் தின்றா. தின்ற அளவுக்கு தின்று சீக்கிரம் வகுத்து அனுப்புங்க. இங்கிட்ட யார் மோனிக்கா அங்கிட்டு வந்து தின்னு. எல்லாரும் வந்துட்டாங்க அங்கிட்டு தான். அடிச்சு காலி வந்துட்டாங்க காலி வந்துட்டாங்க. கரடி இங்கிட்ட ஏறி தின்னு கரடியே. ஆத்தி ஆத்தே விழுந்துறாங்க. ஒரு பூட்டை அமுக்குறாங்க அமுக்குறாங்க. யாரா அது கீழே இருக்கா? விழுந்துறேன் அமுக்குறேன் அமுக்குறேன். அவ்வளோதான் அவ்வளோதான். மேலே ரயிர் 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 ஸ்கைப்பால் திண்டையா தின்னு இல்லையா? அவ்வளோதான். நீ இருக்கிறதெல்லாம் காலியாக போச்சு. வாங்க போவோம் வா சித்தப்பு. முடியும் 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 முடியும். நான் திண்டையாடி ஸ்கைப்பால் மகளே திண்டையா ஸ்கைப்பாலே மேலே ஏறுங்க. வாங்க வாங்க வாங்க. போதும் இருக்கிற அளவுக்கு ஏதோ பாதி தான் இருந்துச்சு. இன்னும் முன்னே ஒன்று தான் இருக்குது. இப்போ வளைச்சி திங்க விட்டில இந்த சவுண்டில் இதை வந்து என்றைக்குமே பண்ணையில் இருக்கிறவங்க எப்பயுமே காலையில் ஒடிச்சாங்கன்னா மதியத்துக்கு அப்புறம் தான் திங்க விடுவாங்க. மதியம் ஒடிச்சாங்கன்னா சாயந்தரம் திங்க விடுவாங்க. ஏன்னா இதில் கொஞ்சம் டாக்ஸிக்ன்ற நச்சுத்தன்மை இருக்குது. இப்போ நம்ம மேய்ச்சலில் உடனே நீங்கள் ப்ரோ உடனே கொடுத்தீங்கன்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் ஒரு ஒரு குலை தான் தின்றுருப்பாங்க. அவ்வளோதான் உண்மையை சொல்ல போனால். ஏதாவது ரெண்டு மூணு குலை தான் திம்பாங்க. இது ஃபுல்லாக இதுவே தீனியாக காலையில் மட்டும் ஃபுல் அண்ட் ஃபுல் இது மட்டும் கொடுத்தோம்னா கண்டிப்பாக வயிறு உபேசம் ஆகுன்றாங்க. வயிறு ஊதும். அதுவே கொஞ்சம் சில ஆடுகளுக்கு சினை ஆடுகளுக்கு கொஞ்சம் கரைச்சி ஊற்றுன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த மாதிரி சவுண்டில் பண்ணைக்கு என்றைக்குமே கொஞ்சம் இது சவுண்டில் கொஞ்சம் வேலி மசாலா கொஞ்சம் கலந்து கலந்து கொடுப்பாங்க. நமக்கு மேய்ச்சல் முறையா அப்படியே வளைச்சா அப்படி தின்றதுனால செமிச்சிக்கிறங்க. அது ஒன்றும் ஒரு வேளை ரெண்டு வேளை தான் திங்க, மிஞ்சி போனால் அவ்வளோதாங்க திங்க. ம் லெஃப்ட்டில் இண்டிகேட்டர் போட்டு உள்ளே இறங்க. சரி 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 இந்த பக்கம் நல்லா குழக்கம்பா இருக்கும். ஒரு உள்ளே இறங்க இறங்க இறங்கு. இந்த இடத்த யார் கண்டுபிடிச்சா? தெனா விட்டு தானா?
அப்புறம் செம்மையாக இருக்குது உள்ள. ஆனால் புதர் சரியான ஒரு மூலி பையனா விழுந்துடாதடா, நீ வாடு எங்கிட்டாவது மிதிக்கிறது. சரசு எங்கே இருந்தீங்க இன்ன வரைக்கும்? டைனோ சரசு வா பூச்சிமனே, நீ எங்கடா இருந்த? பூச்சிமனே ஓடு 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 பழுனே, உன் பிள்ளைய விட்டுட்டு எங்கே இருக்க? ஓடியா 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 வாடா கருப்பு வாடா வாடா. வரேன். வேணுமா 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 இருங்க வரேன் வேணுமா. ரெட்டியாக இருக்காங்க. இந்தா நான் தின்னுடா, இல்லை சேர்த்து தின்னுங்க. இந்தா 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 ஓடியா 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 வாடா வாடா வாடா, உனக்கு எடுத்து வச்சிருக்கேன்டா. வாடா வாடா சண்டியரு தின்ற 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 பத்து விழுந்தா விழுந்துறாங்க, அம்மிக்கு விடுவாங்க. பார்த்துன்னு வாத்துன்னு வளது ஆத்தாடி ஆத்தா ஒரு இலை மிச்சம் விட மாட்டாங்க. அவ்வளோதான்டா போதும் போதும். பூச்சி பூச்சி மானே பாத்துரா. இந்திரா இந்திரா நீ தின்றா பழுன் மானே கறியா அப்படி கறியா கடிச்சு பழகுடா, டேஸ்ட்டு கலடா. இந்திரா நீ வாடா ஸ்கைபால் மாலை கடிங்க, ஆளுக்கு ஒரு இலையை கடிங்க அப்படி கடிச்சு பழங்க. ரொம்ப எங்கே ஏறி போய் நிற்கிறான் பார்த்தியா, உள்ளே போத்துறக்குள்ளே போய் பயவுள்ள ஒரு ஊற்றி உடைக்கிறாங்க. அவனும் கருப்பு சாமியா அதை போய் என்கிட்ட உள்ளே இறங்கிட்டான். பயிரோட டேஸ்ட்டு பார்த்துட்டான். இந்த குலையெல்லாம் பார்த்தா எக்கு போட்டு இழுத்துருவாங்க. தச்சுளி இந்தா உனக்கு ஒரு நெத்து கீழே போட்டு நல்லா நத்தா இருந்தா கும்பா உனக்கு ஒன்று எங்க தென்னா விட்டு இந்தா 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 தின்னு தென்னா விட்டு எங்கிட்ட புதருக்குள்ளே கண்ணில் குச்சியை குத்த விட்டா தண்ணி வந்துக்கிருக்கு. தண்ணியை வச்சு லைட்டாக சொட்டு மருந்து விட்டா சரியாக போகும் இவளுக்கு. இந்தா நீங்கள் திம்பியாடா திம்பியாடா சண்டீரு தின்னவா தின்னு டேஸ்ட்டு பாடுறா. அந்த தின்றா ஒரு பாட்டி தின்றா வத்தியா பார்த்தா அப்படி தின்னுங்க பார்த்து தின்னுங்க அப்படி தின்றா அவரு. சும்மா தின்னுங்கடா, அவளா தின்ன போகிறா. நீங்கள் வேறு யார் கொடுக்க வரவங்க உள்ளே இருக்காங்க. இந்தா நீயே தின்னு காலி பண்ணு. நீ தின்றியா? ஆ ரெண்டு பேரும் ஆ இன்னும் ட்ரைனிங் வேணும். இன்னும் எனக்கு தெரிஞ்சு இன்னும் மூணு மாதம் ஆகணும் இதெல்லாம் கடிக்கிறதுக்கு. கடிக்கிறா? ஆ கடி, அவ்வளோதான். கடிச்சு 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 கீழே ஓட்டுறாத, அவ்வளோதான். மண்டையா மண்டையா ஆட்டி தின்றாங்க. அவ்வளோதான், தலை தான் ஆடுது. உள்ளே தள்ளிடு தள்ளிடு, பார்த்து இறங்குங்க, கீழே விழுந்துடாதீங்க. பார்த்து பார்த்து அவ போயிட்டா அவரு கரெக்டாக பார்த்து ஓடி போயிட்டா. அவ்வளோதான், உங்கள் அம்மா போயிட்டாளா? அந்த இருக்கா ஏத்த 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 அந்த இருக்கா அவரு. என்ன தண்ணிக்கு அங்கிட்டு போயிட்டீங்களா? ஏ ஆத்த எத்தி போட்டுமாங்க வேறு. தண்ணி தாண்டே வா, தவி வா, மடிச்சு மடிச்சு தவி வாக்கலாம். யார் ஸ்கைப்பால்லாம் இழுத்துக்கு வந்துட்டா. நல்லா தண்ணி வத்திருச்சுங்க. கோரப்புல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிருக்கு. ஆத்து உங்கள் அம்மா வர முடியாது என்ன, அவ்வளோதான். பாகிஸ்தான் பாட்டுக்கு வந்தாச்சு. உங்கள் அம்மா வரமாட்டா. இன்னும் உங்கள் அம்மாவை கண்டுபிடிக்கல நீங்கள் ரெண்டு பேரும். ஏய் ஆத்து உங்கள் அம்மா விட்டுட்டு போயிட்டா. ஏய் ஆத்து அம்மா காணாம போச்சு போ. ஏய் ஆத்தே லைட்டாக காற்று அடிக்குது. தலைக்கு மேலே பெரிய மேகம் ஒன்று செம தண்ணியை செமந்துக்கிட்டே போகுதுங்க. நேராக அப்படியே போகுது. அதுக்குள்ளே சொல்லி வாய முடியல, விழுந்துருச்சுங்க, தூத்த விழுந்துருச்சு. சரி வாங்க, ஏதாவது ஒரு மரத்தில் பாட்டி போடுவோம் பசங்களெல்லாம். வரவே இல்லை. அதுக்குள்ளே போய் சீட்டை பிடிச்சிட்டிங்களே வாரு, நான் மரத்து நாளுக்கு போயிட்டாங்க. என்னங்க நல்ல மழை எதுவும் பெய்யுமான்னு தெரியலையே. லைட்டாக சாரலாத்தே இருக்குது, ஆனால் கூடிக்கிட்டே போகுது. பசங்க என்னமோ பேசாமல் மேய்கிறாங்க. எந்த மழை வந்தாலும் புயல் வந்தாலும் மேயும்டாடு. அந்த பக்கம் லைட்டாக மழை பெய்யுது, இந்த பக்கம் மழை இல்லை. ஆனால் எங்கிட்ட நல்லா வடக்கு பக்கம் தான் அந்த மழை பக்கம்லாம் மழை பெய்யுது. நம்ம ஸ்கைபால் ஊரில் மழை பெய்யுதுங்க, அப்படியே மழை போகுது. ஆஹா நல்ல மழை தப்பிச்சோம். அப்போ இப்போ இருந்து மறுபடியும் காற்று ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கு பேர் ஆலாங்காத்துன்னுவாங்க. இந்த காற்று நின்றுச்சுன்னா சாரல் விழுகும், சொல்ல முடியாது. சாரல் விழுந்தால் விழுகலாம். இதனால் நம்ம ரொம்ப தூரத்தில் இருக்கோம். கிட்டத்தட்ட வீட்டுக்கு போகணும்னா ஒரு முக்கால் மணி நேரம் ஆயிரும். எதுக்கு வருமுன் காப்பதே சிறந்தது. அதுக்குள்ளே மணி நாலு மணி ஆச்சு, வீட்டுக்கு போயிடலாம். அதனால் இந்த காணொலியை இதோட நிப்பாட்டிக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்றால் லைக்காக போடவும், பிடிக்கவில்லை என்றால் அப்பையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருவோம். ஓகேவா? இதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோ பார்ப்போமா? சந்தமா பார்ப்போமா? பாய். கிளம்பிட்டாங்க பசங்க. நானும் சட்டு போட்டு மூட்டை முடிச்சு கட்டி கிளம்புறேன். போய் வளர்ந்தா வேறு பார்க்கணும். ஓகே, வரட்டா பார்ப்போமா? வரட்டா, பாய். வாடா வரிக்கு வரை நல்லா பிஸியாக இருக்கியா?